அனைவருக்கும் வணக்கம்ங்க. 30/11/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவுகள் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க 4வது ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க, திருவொம்பு மயிலை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ஒரு 2.5, சாயங்காலம் ஒரு 2, ஒரு 4.5 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு 15 நாளில் கன்று போட்டுருவோங்க. முன்னாடியே போட்டாலும் போடலாம், நம்ம அதிகபட்சம் சொல்கிறோங்க. நாலா நீத்து பெருங்கூட்டு மயில மாடு, 9 மாதம் செனை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. 2.5 2 கறக்க முடியுங்க. கன்று போட்டால் காங்கையும் கன்று போடுறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. இந்த மாதிரியான திருகும்பு அமைப்பினுடைய மாடுகளினுடைய எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. இந்த பழைய டைப் மாடுகளுக்கு மட்டும்தான் வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். அதுலேயும் நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாதிரியான மாடுகளில் காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ நம்ம தேர்வு செஞ்சு வச்சுருந்தோம்னா தான் காங்கை மாடுகள் பின்னால் நம்ம பார்க்குறதுக்காக நல்ல கன்றுகள் மாடுகள் எடுக்க முடியுங்க. தற்போதைய சூழலில் 2 பல் 4 பல் தலையீத்து ரெண்டாம் ஈத்து காங்கை மாடுகள் வாங்கிறதுக்கு எங்கேயுமே நம்மளுடைய இதுலேயே இல்லைங்க. நம்மளும் தொலாவிட்டே தான் இருக்கிறோம். எங்கேயுமே நல்ல மாடுகள் காங்கை மாடுகள் விற்பனைக்கு எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. தெளிவான மாடுகள் 1 2 தான் விற்பனைக்காக வருதுங்க. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் தேர்வு பண்ணி தான் எடுத்துகிட்டு வர்றோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாமுங்க. இந்த தெளிவான மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நாலா நீத்து 9 மாதம் செனை, கால் அணைக்க வேண்டாம். 2.5 2 கறக்கும். அதிகபட்சம் 15 நாளில் கன்று போட்டுரும். விலை 56,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் வாடகை 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க, நல்ல குணத்தில் இருக்கிற வட இந்திய கிடாரிங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. இன்னொரு 10 நாளில் அதிகபட்சம் கன்று போட்டுரும். மடி நல்லா வந்துருச்சுங்க. ரொம்ப பொறுமைங்க. பெண்கள் பிடிச்சி பெண்களோட பாதுகாப்பில் பெண்கள் பராமரிப்பில் இருந்தது. இங்கேயும் எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குதுங்க. ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அந்த அளவுக்கு கிடாரி நல்ல பெருவட்டாக இருக்குதுங்க. விலை 65,000 ரூபாய்ங்க. 4 பல்லு முதல் ஈத்து 9 மாதம் சினை, வட இந்திய கிடாரி, 10 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணம். எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். இன்னும் 6 பல் 8 பல் சேரும்போது கிடாரி இன்னும் மாடு பெருசாகுங்க. எப்போவுமே பல் முன்னாடி இருக்கிற பால் பற்கள் வந்து விழுந்து முளைக்கிற வரைக்கும் அதனுடைய உடல் வளர்ச்சி இருக்குங்க. இப்போ 4 பல்லில் இருக்குது. இன்னும் 6ஆம் பல் 8ஆம் பல் சேர்கிற வரைக்கும் மாடு நல்ல பெருவட்டாகும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். நல்ல குணம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை 65,000 ரூபாய்ங்க.
மூன்றாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க ரெட் சிந்தி மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். 3.5 3.5 ஒரு 7 லிட்டர் பால் கறக்குங்க. நல்ல குணம்ங்க. நல்ல திமிலமைப்பு, நல்ல மடிகால் சுத்தம், வால் இறக்கம், தொப்புள் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. காம்புகள் ஓர்ஸு எல்லாமே பார்வைக்கு ரொம்ப எடுப்பான மாடாக இருக்கும். நல்ல தோல் நைஸில் இருக்குதுங்க. மூணாவது ஈத்துங்க ரெட் சிந்தி மாடு. 9 மாதம் சினை, 10 நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். பாலோட அளவீடு காலையில் 3.5 சாயங்காலம் 3.5 ஒரு 7 லிட்டர் பால் தெளிவாக கறக்கும். மாடு நல்ல திமிலமைப்பில், நல்ல தோல் நைஸில், நல்ல மடிகால் சுத்தத்தில் லோக்கல்லே இருந்த மாடுங்க. அதனால் உங்களுக்கு ரெட் சிந்தி மாடு வேணும், நல்ல குணவனமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. கன்று போட்டு பாலுக்கு நிற்கலைன்னா கன்று போட்டு ஒரு வாரம் வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு வாரத்திற்கு பிறகும் பாலுக்கு நிற்கலைன்னா கண்டிப்பாக வீடியோவாக அனுப்புங்க. 100% வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. விலை 56,000 ரூபாய்ங்க. அடுத்தது 3 கறவை விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க.
சாகிவால் மாடுங்க. கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. 30 நாள் ஆன ஹெச்எஃப் கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 3 3 6 லிட்டர் பால் குறைவில்லாமல் கறக்குங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. நல்லா வச்சா 4 3 கறக்கும். குறைஞ்சபட்சம் 3 3 லிட்டர் கறந்துக்கலாம். கன்று அருமையான கன்றுங்க. கன்று மட்டும் சினையூசி போட்டதில் ஹெச்எஃப் கன்று கிடாரி கண்ணாக போட்டுருச்சு. 30 நாள் கன்று. பூங்காம்புங்க. நல்ல தமுறு அமைப்பு. பெண்கள் பிடிக்கிறதுக்கும் பெண்கள் கறக்கிறதுக்கும் அருமையாக இருக்குங்க. மூணா நீத்து சாகிவால் மாடு. கொஞ்சம் வாடல், அதை தவிர எந்த குறையும் கிடையாதுங்க. கன்று வந்து கிடாரி கன்று, 30 நாள் கன்று. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஒரு நாளினுடைய கறவை வந்து காலையில் 4 வரைக்கும் கறக்கலாம், சாயங்காலம் 3 வரைக்கும் வருங்க. குறைஞ்சபட்சம் 3 3 6 லிட்டருங்க. கண்ணுக்கு நம்ம விடுறதை பொறுத்து கறவைத்திறன் வந்து நம்ம கறக்க முடியுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். தெளிவான மாடு, சாகிவால் மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கிறவங்க நேரில் வந்து கறந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா காலையில் நம்ம வந்து 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் கறக்கிறோம். மாலை வந்து பார்த்திங்கன்னா 4 மணிலேருந்து 5:30க்குள்ளே கறந்துருவோங்க. வந்து கறந்து பார்த்தும் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலைன்னா உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். பாலோட அளவு ஒரு 2.5 லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. தெளிவான மாடு. மாடு நல்லா கறிப்பிடித்தமாச்சுன்னா பார்வைக்கு அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குங்க. பியூர் ஒயிட்டுங்க. விலை 49,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க சுருட்டை எருமைங்க. 10 நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமுங்க. பூங்காம்புங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4, சாயங்காலம் ஒரு 3 to 3.5 litre இப்போ கறக்குதுங்க. தவிடு நல்லா வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன்னா வந்து 2 நாளைக்கு மடி வைக்க வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அளவான தவிடு வச்சோம். இன்றைக்கி கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4 லிட்டருக்கு கூடவே இருக்குது. சாயங்காலம் ஒரு 3.5 லிட்டர் வரைக்கும் பீச்சலாம். கண் அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. பூங்காம்பில் தெளிவான எருமை. எருமை நல்ல பெருவெட்டுங்க. கொஞ்சம் வாடல் அதை தவிர்த்து எந்த குறையும் கிடையாது. ஈத்து மூணாம் ஈத்து சுருட்டை எருமை. கன்று வந்து 10 நாள் ஆன கிடாரி கன்று. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. பாலோட அளவீடு நல்லா தாலி வச்சு நல்லா ஆட்டி ஊற்றி பால் திருப்புறவங்களுக்கு காலையில் 4 சாயங்காலம் 4 8 லிட்டர் பால் தெளிவாக பீச்சிக்கலாமுங்க. எருமைப்பால் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 55 ரூபா, அதிகபட்சம் 90 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பால் தேவையை பொறுத்து எருமை வேணும், பூங்காம்பாக இருக்கணும், குறிப்பாக பெண்கள் கறக்கணும், A2 மில்காக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று எருமை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க மூணாவது ஈத்துங்க கிர் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் ஆன காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 4 சாயங்காலம் 4 8 லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம், பூங்காம்புங்க. உட்காந்து கறக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குங்க. பெண்கள் கறக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமான மாடு. கால் அணைக்க வேண்டியதில்லை. ரொம்ப பொறுமைங்க. சினையில் வாங்கினோம், கன்று போட்டு நம்மகிட்ட தான் இப்போ ஒரு வாரமாக கறந்துட்டுருக்குதுங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. மூணாம் நீத்து கிர் மாடு, 10 நாள் ஆன காளைக்கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காலையில் 4 சாயங்காலம் 4 கறவை எதிர்பார்க்கலாமுங்க. இப்போதைக்கு நம்மகிட்ட தெளிவாக காலையில் ஒரு 4:30 வரைக்கும் வருதுங்க. சாயங்காலம் வந்து ஒரு 3:45 பீச்சிரும். 8 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு வந்துட்டு இருக்குது. உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா ஒரு வாரம் டைமுங்க. கண்டிப்பாக நீங்கள் முறையான ஆட்டி ஊற்றுதல், 2 நேரம் அடர் தீவனம் எடுக்கிறத உறுதிப்படுத்துகிறத கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா மாடு ஒரு வாரத்தில் முறையான கறவை திரும்பிக்குங்க. 4 நாள் 8 லிட்டர் கறவை கறக்க முடியும். குறிப்பாக பெண்கள் கறக்கிறதுக்கு பூங்காம்பாக இருக்கிறதுக்கு தெளிவான மாடுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். விலை மற்ற விவரங்களுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.